சந்தியா, அந்த பக்கம் ஒரு மாதிரி ஏதோ சத்தம் கேட்கல, என்னவா இருக்கும்? நொன்னாவா இருக்கும், போய் பார்த்துட்டு வா போ. நானே பயந்து போய் இருக்கிறேன், என்கிட்ட வந்து என்னன்னு கேட்டுட்டு இருக்கிறா. அது அங்க எதுவும் நிக்கிற மாதிரி இருக்குது, உனக்கு தெரியுதாடி? என்ன சத்தம் டிஃப்ரெண்டா எனக்கு பின்னாடி இருந்து கேக்குது? ஏட்டி, இந்த தெருவில் பேய் நடமாடுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க, ஞாபகம் இருக்கா உனக்கு? அப்பப்போ கத்திக்கிட்டு போவோம் அம்மா அம்மான்னு. வாட்டி ஓடி போயிடலாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏட்டி, பேய் அழுவுதா? எனக்கு மட்டும் தான் கேட்க, உனக்கும் கேக்குதா? ஆமாட்டி, எனக்கும் தான் கேக்குது. ஆனா அது பேய் தானே, நம்ம எப்படி நம்மள யாராச்சும் ஏமாத்த கூட செய்யலாம்ல. அதுவும் சரிதான். ஆனா இந்நேரத்துக்கு யாரடி இந்த இருட்டுல நம்மள பயமுறுத்த போறாங்க? பேயா கேயா இருக்க போதுடி. எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கு. இப்ப வீட்டுக்கு போறதுக்கே பயமா இருக்குது. யாராச்சும் வந்தா கூட அவங்களோட ஓடி போயிடலாம். ஐயோ எம்மாடி, பின்னாடி இருந்து என்னமோ கணக்கே. ஏட்டி, முன்னாடியும் பின்னாடியும் மாறி மாறி இந்த பக்கம் அழுவுற மாதிரி கேக்கு, இந்த பக்கம் சிரிக்கிற மாதிரி கேக்கு, அந்த பக்கம் பொம்பளை வயசுல அழுவுது, இந்த பக்கம் ஆம்பளை வயசுல சிரிக்குது. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. என்னடி இங்க வந்து மாட்டிக்கிட்டோமே. அதான் அங்க பாரு, ரொம்ப குட்டையா முடியெல்லாம் நீட்டி விட்டுக்கிட்டு கண்ணை உருட்டி உருட்டி ஏதோ பாக்குற மாதிரி எனக்கு தெரியுதுடி. உனக்கு அப்படி ஏதாவது தெரியுதா, இல்லை எனக்கு மட்டும் பிரம்மையா? ஏண்டி, எனக்கு என்னமோ அழுவுற மாதிரி தெரியுதுடி. குட்டையா குட்டியா ஒரு பாவாடையோ என்னமோ போட்டுக்கிட்டு முடிய விரிச்சுக்கிட்டு அழுவுற மாதிரி இருக்கு. ஒரு குட்டி பொல்லையா பேயாடி அது. ஏட்டி சோனி, நம்ம பேசுறதெல்லாம் அதுக்கு கேக்குமா? அங்க வேற கருப்பா ஒரு பூனை வேற பரடி வந்து வந்து பார்த்துட்டு போகுது. இந்த அனிமல்ஸுக்கெல்லாம் பேய் தெரியும்னு சொல்லுவாங்கடி. ஒருவேளை அந்த பூனைக்கு அந்த பேய் தெரியுமோ? அதான் பார்த்துட்டு பார்த்துட்டு பயந்துக்கிட்டு ஓடுதா? ஆமாடி சந்தியா, அப்படிதான் நினைக்கிறேன். அந்த பூனை பாரு, ஓயாம வருது ஓடுது அந்த வீட்டு மேல, அதுக்கு கீழே இறங்கவே மாட்டேங்குதுடி. அந்த பேய் ஏதோ அழுதுகிட்டு அந்த பூனையை மிரட்டுமோ? ஆமாடி இருக்கும், கண்டிப்பா அப்படியே தான் இருக்கும். ஆனாலும் அந்த பூனை வந்து வந்து ஏண்டி பாக்குது? ஏட்டி சோனி, நான் சொன்னது அந்த பேய்க்கு கேட்டுட்டு போல. அது பாரு, இப்போ அழுகி நிப்பாட்டிட்டு முறைக்குடி. ஏய் சந்தியா, எனக்கு பின்னாடி யாரோ நின்றுக்கிட்டு லப்பச்சக்கு லப்பச்சக்குன்னு வாயை திறந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே தெரியுதுடி. எனக்கு திரும்பி பார்க்கறதுக்கும் ஒரு மாதிரி பயமா இருக்குடி. ரொம்ப கிட்டக்கா கேக்குடி. நீ வேணுமா திரும்பி பார்க்கறியாடி? ஏட்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, ரொம்ப கிட்டக்க கேக்குதுடி. வந்துடி போயிடலாம் ப்ளீஸ். இன்னும் ஏன்டி இங்கேயே உட்காந்து முடிச்சிட்டு அதையே விரைக்க விரைக்க பார்த்துட்டு இருக்க? வாயண்டி போலாம். ஏண்டி எந்திரடி, வீட்டுக்கு ஓடி போயிடலாம். எனக்கு இங்க இருக்கவே பயமா இருக்குது. ஒரு மாதிரி படபட படன்னு வருது. நான் பின்னாடியும் கேக்கு முன்னாடியும் கேக்கு, என்னன்னு சிரிக்க அந்தாண்ட அழுவு. வந்து தொலைடி நாயே.
அடச்சோ, நீ அறிவு கெட்ட இறமை, ஓடிடலாம் தாண்டி நானும் நினைக்கிறேன். ஆனால் நம்ம உக்காந்துட்டு இருக்க வரைக்கும் அது ஒன்றும் பண்ணலை பத்தியா? கவனிச்சியா? நாம எந்திரிச்சு ஓடும்போது எது பின்னாடி வந்து பிடிச்சிக்கிட்டுனா என்னடி பண்ணுறது? அதான் பயத்தில் உக்காந்துட்டு இருக்கேன்டி. நீ வேற லூசு கணக்கா என்னை கூப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பயமாகுது. சும்மா இரு, ஏதாவது யோசிப்போம். அந்த பூனை கண்ணை பாரு, அது இன்னும் பயங்கரமாக இருக்குடி. நைட்டில் அதை பார்த்தா வேற அம்புட்டு பயமாக இருக்குது. ஒரு மாதிரி எல்லோ கலராக தெரியுது. என்னதான் பண்ணுறது? ஒருத்தரும் வரவும் மாட்டேக்காங்க. நானே என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ரொம்ப வேற டென்ஷனாக ஆகுதுடி. ஒருவேளை அதனால தான் என்னமோவோ இந்த தெருவில் மட்டும் 8 மணிக்கா எல்லா கதவுமே பூட்டிக்கிறாங்க தெரியுமா? வெளியே ஒருத்தர் கூட நடமாடுறதில்ல. அதனால தான் யாருமே வரமாட்டேங்களாட்டுங்குது. இந்த மாதிரி பயங்கரமா ஏதோ ஏதோ மர்மமா இருக்குடி. நாம இன்னைக்கு வந்து இங்க மாட்டிக்கிட்டோம். ஐயோ, அந்த குட்டச்சி பாருடி, இப்போ சிரிக்கே. நிஜமாவே அங்கே என்னவோ இருக்குடி. நம்மளையே தான் பார்த்துட்டு இருக்கு. ஆனால் ஏன் ஒன்றும் பேசவும் மாட்டேக்கு, நம்மளை எதுவும் செய்யவும் மாட்டேக்கு. அழுவுது, சிரிக்கே. இப்போ பாரு, என்னடி இது வித்தியாச வித்தியாசமாக பண்ணிட்டு இருக்கு. ஆமா சந்தியா, எனக்கு பின்னாடியும் ஒருத்தன் நிற்கிற மாதிரியே இருக்குடி வாயை திறந்துக்கிட்டு. நான் சைடு கண்ணால் பார்த்தேன், இன்னமும் அப்படியே தான் வாயை திறந்துட்டு நம்மளையே பார்த்துட்டு இருக்காண்டி. ஏதாவது சீக்கிரம் யோசிச்சு பண்ணுடி. எவ்வளோ நேரம் தாண்டி யோசிச்சுட்டு இருப்ப? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, புரிஞ்சுக்கோடி. ஏட்டி, நான் என்ன மந்திரவாதியா? மந்திரம் போட்டு ஜீ பூம்பான்னு ரெண்டுத்தையும் விரட்டுறதுக்கு? நானும் பயத்தில் தாண்டி உட்காந்துட்டு இருக்கேன். வெளிக்காட்டாம உட்காந்துட்டு இருக்கேன்டி. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஆனால் இன்னும் நம்மளை பண்ணாமல் இருக்கு பாரு, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க.
ஹாஹாஹாஹா. சோனியா, சந்தியா, நல்லா இருக்கீங்களா?
ஹிஹிஹிஹி. நாங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? அடுத்த எபிசோடில் பாருங்க.